ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பக்கத்து வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அந்த ஃபேமிலியில் அவங்க ஹஸ்பண்ட், அவர் பேர் ரமேஷ் பாபு, அவங்க ஒய்ஃப் பேர் கோகிலா. ரமேஷ் பாபுக்கு வயசு நாற்பது, கோகிலாவுக்கு வயசு முப்பத்தி ரெண்டு. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் குழந்தை தான் இல்லாமல் இருந்தது. இவங்க போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ஆளுங்களை இல்லை. இருந்தாலும் அவங்க வீட்டில் அந்த சந்தோஷமான நிகழ்ச்சியே நடக்காமல் இருந்தது. நான் ரமேஷ் பாபுவை அண்ணான்னு தான் சொல்லி கூப்பிடுவேன். ஏன்னா நாங்கள் பக்கத்து பக்கத்து வீடுன்றதால. ஒரு நாள் கோகிலாக்கும் ரமேஷ்க்கும் வீட்டில் ஒரே சண்டை. கோகிலா அவங்க வீட்டு மாடி மேலே வந்து அழுதுட்டு இருந்தாங்க. நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது கோகிலாவை பார்த்தேன். என்ன அண்ணி அழுவுறீங்க, என்ன ஆச்சுன்னு. சைலண்ட்டாகவே இருந்தாங்க. என்னன்னு சொல்லுங்களேன்னு. உங்கள் அண்ணன் தான் எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்காரு, எனக்கு லைஃபே பிடிக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு. குழந்தை இல்லாததுக்கு காரணம் நானுன்னு சொல்கிறாரு. அவர் என் கூட சரியாக பேசுகிறதும் கிடையாது, எப்பயும் ஆஃபீஸு அதுவே தான் இருக்கார், என் கூட நல்லா பேசினா தானே அதை பற்றிலாம் யோசிக்க முடியும் அப்படின்னு கோகிலா சொன்னாங்க. சரி அண்ணி, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ரமேஷ் பாபு சண்டே ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ண வெளியே போவார். ஒரு நாள் என்னையும் கூப்பிட்டாரு, வாடா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவர்கிட்டயும் பேசணுமே, இதுதான் நல்ல சான்ஸு, இந்த சமயத்தில் பேசலாம்னு சொல்லிட்டு நானும் அவரும் பாருக்கு போனோம். பாருக்கு போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கும்போது நான் கேட்டேன், என்னண்ணா அண்ணி கூட எப்போ படம் சண்டை போட்டுகிட்டே இருக்க, என்ன ஆச்சுன்னு. இல்லைண்ணா எனக்கு ஆஃபீஸில் ஏகப்பட்ட ஒர்க்கு, அந்த இதில் இவ பேச மாட்ற அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கா, என்னடா பண்ணுறது, எனக்கு அண்ணியை பார்த்தாலே ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது, எனக்கு அவகிட்ட போனாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு. ஏன்னா அண்ணி நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் என்ன அப்படின்னு. உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டார். ஆ எனக்கு தான் பிடிச்சிருக்கேண்ணா, பார்க்க நல்லாவும் இருக்காங்க, நல்லாவும் பேசுகிறாங்க, அப்புறம் என்னென்ன. அப்போ வேணா ஒன்று பண்ணேன், எனக்கு அவகிட்ட எந்த ஒரு ஆசையும் இல்லை, தேவையும் இல்லை, நான் பேசாமல் ஒன்று பண்ணட்டுமா அப்படின்னாங்க. என்னென்னா என்னால் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை உங்கள் அண்ணிக்கு நீ தரியா அப்படின்னு. நான் என்னண்ணா சொல்கிற, நீ ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் இல்லைடா, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கு அவன் மேலே ஆசையே இல்லை, வீட்டில் சொன்னாங்களேன்னு தான் நான் இவளை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், எனக்கு அதில் எந்த ஈடுபாடும் இல்லைன்ட்டார். இந்த விஷயம்லாம் நான் எப்படி போய் கோகிலா சொல்கிறது?
சரிண்ணா, இது நமக்குள்ளே பேசுறது நமக்குள்ளே இருக்கட்டும், நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் ரமேஷும் கொஞ்ச நேரம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு சொல் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். கோகிலா எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததும் பேசினியா அவங்க அண்ணன்கிட்ட அப்படின்னாங்க. ஆ பேசின நீ அப்படின்னு. என்ன சொன்னார்? இல்லை அவருக்கு அந்த ஒர்க்கு பிஸியாக இருக்கார்ல, அதனால தானா, வேறு எதுவும் இல்லை, எல்லாம் நாளாக சரியாயிடும் அப்படின்னு. நான் எப்படி சொல்கிறது இவர் இப்படி சொன்னார்னு சொல்லிட்டு அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்கும்போது நான் கேட்டேன், நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதோ காலேஜ் படிக்கும்போதோ எதுவும் லவ் எதுவும் பண்ணலையா அண்ணி அப்படின்னு. இல்லைடா, ஏன் அப்படின்னாங்க. இல்லை இது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தானே, நீங்கள் வீட்டில் சொன்ன மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப் நல்லா இல்லையே, சப்போஸ் நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு. அதுக்கு என்னடா பண்ணுறது, இப்போ தான் கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ போய் நான் யாரை லவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே கேட்டேன், அண்ணி உனக்கு விருப்பம் தான் சொல்லேன், உனக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நான் இருக்கிறேன்னு. உடனே கோகிலா, ஏய் என்னடா என்கிட்ட போய் இப்படி பேசிட்ட அப்படின்னாங்க. இல்லை நீ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லு அப்படின்னாங்க. இல்லை அண்ணனுக்கு உங்கள் மேலே ஆசையே இல்லையா, ஏதோ வேண்டாம் வெறுப்பா வீட்டில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டாங்க, அதனால் உங்களை பார்த்தாலே அவருக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கான் அப்படின்னு. நிஜமாவா சொன்னான் அந்த மாதிரி அப்படின்னாங்க. ஆமாம் அண்ணின்னு. சரி அவனே அப்படி சொல்லிட்ட அப்புறம் எனக்கு மட்டும் தேவைகள்லாம் இல்லாமையா இருக்கும். நான் என்ன நினச்சேன், என் மேலே அன்பு பாசமாக இருக்கார் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எப்போ இந்த மாதிரி சொல்லிட்டாரோ அதுக்கப்புறம் என்ன, சரி வா இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷக்கலாம், உன்னால் எனக்கு குழந்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு கோகிலா கேட்டாங்க. ஆமாம் நீ முடியும் அப்படின்னு. அப்புறம் என்ன, இப்போ தான் அவர் இல்லைல்ல வீட்டில், நீ வேலை செய்ய அப்படின்னாங்க. வேலை செய்ய ஆரம்பித்தேன். நல்லா வேலை செய்ய செய்ய கோகிலாக்கு இன்னும் என் மேலே அன்பும் காதலும் அதிகமாச்சு. அப்போது நான் கேட்டேன், என்ன இன்னைக்கு ஒரு நாளாக தானா அப்படின்னு. உடனே கோகிலா சொன்னான், இல்லை அவன் தான் ஆஃபீஸ் போயிடுவான்ல காலையில், அதுக்கப்புறம் வேற என்ன எனக்கு வேலை, நான் வீட்டில் தானே இருப்பேன், நீ எப்போ வேணாலும் வேலை பார்க்கணுன்னா வந்து பாருன்னாங்க. நானும் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பித்தேன். பொதுவாகவே பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் சந்தோஷத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த சமயத்தில் சரியான கணவன் அமையாத போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு ரொம்பவே டார்ச்சர் ஆகும் மனநிலையாக. என்னடா இது, நம்ம கல்யாணமாக ஆயிடுச்சு, நமக்கு ஃப்ரீடமும் இல்லை, இவனும் நம்மளை சந்தோஷப்படுத்த மாட்டுறானேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சமயத்தில் தான் பக்கத்து வீட்டு பையன்கிட்ட இல்லை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. எந்த விஷயம் நம்ம ஷேர் பண்ணுறோம்னா அவங்க சொல்லும் போதே நம்ம புரிஞ்சிக்கலாம். எந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து திருப்தி அடையாமல் இருக்கோ அதை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லா விஷயங்களும் சொல்ல ஆரம்பிக்கும். எனக்கு சந்தோஷமே கிடைக்கல, வீட்டில் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, எனக்கு சந்தோஷம் வேணும்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி கேட்குற பெண்கள்கிட்ட நம்ம முழுமையான அன்பையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அவங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். எப்பவுமே நம்ம யோசிக்கக்கூடாது. ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்களா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம், அவங்க எதுக்காக நம்ம கூட பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்னு. அந்த தேவையை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களுக்கு மைண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். இது வந்து இந்த சந்தோஷம் நம்ம வீட்டில் கிடைக்கல, இவங்கிட்ட கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்போ எதிர்பார்க்குறோமோ அந்த சமயத்துலலாம் அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த சமயம் வீட்டில் யாரும் இல்லைன்னா நமக்கு வீட்டுக்கே வர வைப்பாங்க. பொதுவாக எல்லா பெண்களுக்குமே ஆண்களை பிடிக்கும். ஆனால் லைஃப் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஆசை இருக்கோ அவங்களுக்கு சரியான மனைவி கிடைக்காது, கணவன் அந்த மாதிரி கிடைக்க மாட்டான். யாருக்கு ஆசையே இல்லையோ அவங்களுக்கு அழகான ஒரு ஆள் வந்து லைஃப் பார்ட்னராக வந்துடுவாங்க. இவங்க எதிர்பார்க்குற சந்தோஷத்தையும் அவனால் கொடுக்க முடியாது, அவனும் அவங்கக்கிட்ட ஓப்பனாக சொல்லவும் முடியாது. இப்படி தான் பாதி பேர் லைஃப் போயிட்டே இருக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம பக்கத்து வீடு, எதிர் வீடு, நமக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது, அதுவும் நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கும்போது நம்ம தானே அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அவங்க லைஃப் லாங்காக நம்ம கூட இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆக்டர்ஸ் வீடியோ வேணுமோ நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, அதை வச்சு நம்ம கதையை ரெடி பண்ணிக்கலாம். Take care friends, bye.